ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். இன்று அமாவாசை என்று எப்படி வழிபாடு செய்வது என்று பலரும் கேட்கிறார்கள். அமாவாசை என்று நம்முடைய முன்னோர்களுக்கு மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்து படையல் செய்து நதிக்கரைகளில் கிணற்றுக்கரைகளில் எங்கெல்லாம் சென்று ஆற்றங்கரையில் சென்று தர்ப்பணம் கொடுத்து வர வேண்டும். அமாவாசை என்று தர்ப்பணம் செய்வது மட்டும் முக்கியம் என்று சிலர் நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. அமாவாசை வழிபாடு என்பது ஒரு சிறப்பு வாய்ந்தது. குளித்துவிட்டு நீங்கள் குளக்கரையிலோ நதிக்கரையிலோ அமர்ந்து கொண்டு எள்ளும் தண்ணீரும் கரைத்து மந்திரத்தை சொல்லி மூதாதையர்களை நினைத்து தர்ப்பணம் செய்வது என்பது உங்கள் கடமை. ஆனால் அதே நேரத்தில் அமாவாசை என்று ஒரு வழிபாடு செய்வதும் சிறப்பு. அமாவாசை என்று எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? அமாவாசை என்று அம்மனை வணங்குவது மிகவும் விசேஷம். அன்று சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து நீராட வேண்டும். தூய்மையான உடை அணிந்து கொள்ள வேண்டும். திருநீறு குங்குமம் நெற்றியில் அணிந்து கொள்ள வேண்டும். அப்படி அம்மன் கோயிலுக்கு சென்று அம்மனை வழிபட வேண்டும். அப்போது அம்மனிடம் நீங்கள் வைக்கும் வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும், குறைகள் யாவும் நிவர்த்தியாகும் என்பது உண்மை. தொடர்ந்து 3, 5 அல்லது 12 அமாவாசை தினங்களில் விரதமிருந்து அம்மனை தூய உள்ளத்துடன் வழிபட்டால் நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். மேலும் அம்மை நோய், குழந்தையின்மை, நரம்பு பிரச்சனைகள், மாங்கல்ய தடை முதலான பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அம்மன் அருள்பாலிப்பார். அருள்பாலிக்கும் தாயாக திகழ்கிறாள் அந்த அம்மன். வேண்டுதல் நிறைவேறும் பக்தர்கள் பிரார்த்தனைக்கு ஏற்ப உப்பு மிளகு இடுவது, உடல் உறுப்புக்கள் மற்றும் பிராணிகளின் உருவங்களை செய்து எடுத்து வந்து சமர்ப்பிப்பது, கால்நடைகளை நேர்ந்து கோயிலுக்கு விடுவது, காய்கறிகள் தானியங்கள் சமர்ப்பிப்பது என்று பல விதங்களில் காணிக்கை செலுத்தி வழிபடுகிறார்கள்.
நீங்களும் அமாவாசை என்று இத்தகைய நியதிகளை கடைப்பிடித்து அதிகாலையில் குளித்துவிட்டு நல்ல ஆடை அணிந்து கொண்டு திருநீர் குங்குமம் பூசி அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். 12 அமாவாசை இப்படி செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுடைய ஜாதக பலன்களில் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு இவற்றால் நன்மை கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.